நமசிவாய் வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என்னெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய. குரு வாழ்க, குருவே துணை. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சங்கீதா ராம்குமாருங்க. ஆஹ் வந்து பாத்தீங்கன்னா நம்ம நட்சத்திரங்களை பத்தி நிறைய வந்து வீடியோல பேசியிருக்கோம். இருந்தாலும் நட்சத்திரத்துக்குன்னு உண்டான கோவில்கள்ங்க, அந்த கோவில்கள்ல அந்த நட்சத்திரங்களோட குறிப்பிட்ட எனர்ஜி வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே அதிகமா இருக்கும். அப்ப அந்த நட்சத்திர கோயில்களுக்கு நம்ம வந்து பிறந்த நட்சத்திரம் வர நாள்ல போயிட்டு வர்றது ரொம்பவே சிறப்புங்க. அப்படி போக முடியலையா, வருஷம் ஒரு தடவை, இல்ல வருஷம் ஒரு தடவை போக முடியலையா, வாழ்நாள்ல ஒரு தடவையாவது நம்மளோட பிறந்த நட்சத்திரத்துக்கான கோவில்களுக்கு போயிட்டு வர்றது ரொம்ப சிறப்புங்க. ஆஹ் இது எல்லா ஜோதிடர்களுமே இந்த நட்சத்திரத்துக்கான கோவில்களை பத்தி சொல்றாங்க. ஆனா அந்த கோவில்கள் வந்து எங்க இருக்கு அப்படிங்கிறது டீப்பா தெரியல, நீங்க சொல்லுங்கம்மா அப்படின்னு நிறைய கமெண்ட்ஸ்ல வந்துருந்துச்சுங்க. அதை பேஸ் பண்ணி ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் உண்டான கோவில்கள் என்ன, அதோட சிறப்புகள் என்ன அப்படிங்கிறத வந்து நம்ம இந்த வீடியோல வந்து முழுமையா பார்க்க போறோங்க. ஓகே, அது வந்து உங்களோட ஜென்ம நட்சத்திரம் வரனால போயிட்டு வர்றது ரொம்பவே சிறப்புங்க. ஆஹ் கட்டாயம் உங்களுக்கு உங்களோட வீட்டுல அந்த குழந்தைகள் இருந்தாங்க அப்படின்னா அவங்களோட வாழ்க்கை தொடங்கும் போதே இந்த கோவில்களுக்கு போயிட்டு வந்துட்டு தொடங்கும் போது இன்னுமே வந்து அவங்களோட வாழ்க்கை வந்து ரொம்ப சூப்பரா இருக்கும். நம்ம இந்த வீடியோல நீங்க என்ன தெரிஞ்சுக்கலாம்னா, உங்க நட்சத்திரத்துக்கு உண்டான கோவில்கள் என்ன, அங்க என்ன சிறப்பு, அங்க என்ன மாதிரியான பண்டிகைகள்லாம் கொண்டு வர்றாங்க, அந்த கோவில்களோட வரலாறு என்ன, அங்க பிரார்த்தனை முறைகள் எப்படி இருக்கும், கோயில்கள் திறந்திருக்கக்கூடிய நேரம் என்ன, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அதோட கான்டாக்ட் நம்பர் என்ன, இந்த மாதிரி தெளிவா வந்து இந்த வீடியோல நம்ம கொடுக்க போறோம். கட்டாயம் வீடியோ ஃபுல்லா பாருங்க. பார்த்து உங்களோட நட்சத்திர கோவிலுக்கு போயிட்டு அந்த இறைவனோட அருளை பெற வேண்டும் என்று எல்லாம் வல்ல சிவனை பிரார்த்தித்துக் கொள்கிறேன். பரணி நட்சத்திரத்துக்கான கோவில் என்ன அப்படின்னு சொல்லி பார்ப்போங்க. பரணி நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் நல்லாடை அப்படிங்கிற ஊர்ல இருக்கக்கூடிய அக்னிபுரீஸ்வரர் கோவில் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய சிவன்ங்க. இங்க அக்னிபுரீஸ்வரரோட சேர்ந்து அவரோட மனைவி சுந்தர நாயகி அம்மாவும் இருக்காங்கங்க. இந்த நல்லாடை கிராமம் எங்க இருக்கு அப்படின்னா மயிலாடுதுறையில பொறையாறு அப்படின்னு ஒரு ஊருங்க. அங்க நல்லாடைங்கிற ஒரு கிராமம், அங்க வந்து இந்த அக்னிபுரீஸ்வரர் கோவில் இருக்கு. பரணி நட்சத்திரத்துக்கு உண்டான கோவில். இந்த கோவில் பாருங்க, ரொம்பவும் பழமையான கோவிலுங்க. தொள்ளாயிரம் வருஷத்துக்கு முற்பட்ட கோயில் அப்படின்னு வந்து சொல்றாங்க. இந்த கோயில்ல வந்து பாத்தீங்கன்னா என்னென்ன தெய்வங்கள்லாம் இருக்கு அப்படின்னா ஆஹ் அம்மனையும் சிவனையும் தவிர முருகன், விநாயகர், லக்ஷ்மி, சரஸ்வதி, மகாவிஷ்ணு, சோமஸ்கந்தர், தட்சிணாமூர்த்தி, பைரவர், சனீஸ்வரர், துர்க்கை அம்மன், சண்டிகேஸ்வரர், அர்த்தநாரீஸ்வரர் அப்படிங்கிற தெய்வங்கள் எல்லாம் இங்க இருக்காங்க. இங்க இன்னொரு சூப்பரான சிறப்பு என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னாங்க, அர்த்தநாரீஸ்வரர் நம்ம எல்லா இடத்துலயும் எப்படி நின்ற கோலத்துல தானே பார்ப்போம். ஆனா இங்க இங்க அக்னிபுரீஸ்வரர் கோவில்ல அவரு அர்த்தநாரீஸ்வரர் அமர்ந்த கோலத்துல இருக்காருங்க. இது வந்து ரொம்பவும் சிறப்பான விஷயங்க. ஓகே, இங்க வந்து பாத்தீங்கன்னா அதுவும் மேற்கு திசையில இருக்கக்கூடிய ஒரு சிவஸ்தலம் அப்படின்னு சொல்லி இந்த ஸ்தலத்தை சொல்றாங்க. இது இவ்வளவு பெருமை. இந்த ஸ்தலத்துக்குன்னு வந்து ஒரு வரலாறு இருக்குங்க, தல பெருமை இருக்கு. என்ன அப்படின்னா, இங்க சிவன் வந்து அக்னி ரூபத்துல இருக்கிறனால அதோட சூடை வந்து தணிக்கிறதுக்காக லிங்கத்தை சுத்தி மூலஸ்தானத்துல தண்ணீர் எப்பயுமே இருக்கிற மாதிரியான ஒரு அமைப்புல இருக்குங்க. இது வந்து சிறப்பு. இறைவனுக்கே வந்து ஆடை செய்து கொடுத்த ஊர் அப்படிங்கறனால இந்த ஊரோட பழமையான பேர் நெய்தல் ஆடைங்க. நெய்தல் ஆடை தான் நாளுக்கு நாள் மருவி நல்ல ஆடை அப்படின்னு வந்ததா சொல்றாங்க. ஓகே, இங்க வந்து இதுல என்ன கதை அப்படின்னு, இங்க என்ன வரலாறு அப்படின்னு பார்த்தோம்னாங்க, மிருகண்ட மகரிஷி அப்படிங்கிற ஒரு மகரிஷி, மிருகண்ட மகரிஷி இங்க இறைவனுக்கு யாகம் நடத்துறதுக்காக இந்த ஊர்ல இருக்கக்கூடிய மக்கள் கிட்ட மூன்று ஆடைகளை செஞ்சு தர சொல்றார். மக்கள் மூன்று ஆடைகளை வந்து செஞ்சு தராங்க. ஒண்ணு வந்து இறைவனுக்கு, ஒண்ணு வந்து மிருகண்ட மகரிஷிக்கு, ஆஹ் இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா அந்த ஊர்ல இருக்கக்கூடிய மன்னருக்கு. இந்த மூணு பேர்த்துக்கு மூன்று ஆடை தங்கத்தால செஞ்சு கொடுக்குறாங்க. அந்த ஆடையை வந்து யாகம்லாம் ரொம்ப சிறப்பா ரொம்ப கிராண்டா பண்றாங்க. முடிச்சுட்டு இந்த பூர்ணாவதி போடுவாங்க இல்லைங்க, கடைசியா அந்த பட்டாடை வந்து யாகத்துல இறைவனுக்காக சமர்ப்பிப்பாங்கல்ல, அப்ப வந்து மிருகண்ட மகரிஷி தனக்கான கொடுத்ததையும் இறைவனுக்காக மக்கள் கொடுத்ததையும் ரெண்டையும் சேர்த்து அந்த யாகத்துல போட்டுறாரு. மக்கள் வந்து என்னடா நம்ம கொடுத்ததையுமே வந்து நம்ம இவருக்குன்னு கொடுத்ததையுமே யாகத்துல போட்டாரு, இது வந்து வீணா போச்சே அப்படின்னு ஒரு கவலையோட மிருகண்ட மகரிஷிட்ட கேக்குறாங்க. நீங்க இப்ப ரெண்டையுமே யாகத்துல போட்டுட்டீங்களே, இது வந்து வீணா தானே போகும், நீங்க அணிஞ்சிருக்கலாம்ல அப்படின்னு சொல்லி கேட்கும்போது இது எங்க போகும் அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க மக்கள் மிருகண்ட மகரிஷி கிட்ட. அப்ப அவர் சொல்றாரு, நீங்க போய் சாமி கிட்ட பாருங்க, சிவன்கிட்ட போய் நீங்க பாருங்க அப்படின்னு சொன்னா இந்த யாகத்துல போட்ட அந்த இரண்டு ஆடைகளுமே சிவன் மேல இருக்குங்க. அப்ப நம்ம அக்னியில நம்ம போடக்கூடிய விஷயங்கள், குறிப்பாக பரணி அப்படிங்கிறது அக்னியோட வகைகள்ல ஒரு வகை. அப்ப இந்த அக்னி குண்டத்துல நம்ம வந்து இந்த பரணி குண்டத்துல நம்ம போடும்போது அது இறைவனை போய் சென்றடையும், அதனாலேயே தான் நான் வந்து அதுல போட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப இறைவனுக்காக நெய்து ஆடை கொடுத்ததுனால இந்த ஊருக்கு வந்து நெய்தல் ஆடை, நல்ல ஆடை அப்படின்னு சொல்லி பேர் வந்துச்சுங்க.
ஓகே, இதனாலதான் அக்னி நட்சத்திர அது பரணி நட்சத்திரக்காரங்க இங்க இந்த கோவிலுக்கு வந்து தன்னோட வாழ்நாள்ல ஒரு தடவையாவது போயிட்டு வரணுங்க. குறிப்பா பரணி நட்சத்திர நாள்ல இங்க பரணி நட்சத்திரக்காரங்க போயிட்டு வரணும். தனக்கு உண்டான தடைகள், இப்ப பரணி நட்சத்திரத்துல பிறந்தவங்க படிப்புல தடையா இங்க போயிட்டு வர்றது சிறப்பு. இல்ல திருமணத்துல தடையா இங்க போயிட்டு வரலாம். இல்ல தொழில்ல ஒரு முன்னேற்றமே இல்லாம இருக்க, நம்ம வாழ்க்கையிலேயே ஒரு முன்னேற்றமே இல்லையே, ஒரு மாதிரி ட்ரையா போகுது அப்படின்னு நீங்க நினைச்சாலும் இந்த கோவிலுக்கு ஒரு பரணி நட்சத்திர நாள்ல போயிட்டு வாங்க, அது ரொம்பவே சிறப்பு. இந்த ஊர்ல என்ன சிறப்பு, இந்த கோவில்ல என்ன சிறப்பு அப்படின்னு பார்த்தோம்னாங்க, கார்த்திகை மாசம் வரக்கூடிய பரணி நட்சத்திரத்தன்னைக்கு ஹோமம் சிறப்பு பூஜை பண்றாங்கங்க. திருவிழா அப்படின்னு பார்த்தோம்னா இங்க அன்னாபிஷேகம் பண்றாங்கங்க. ஆஹ் அது மட்டும் இல்லாம சோமவாரம், கார்த்திகை மாதம் சோமவார விரதமும் மார்கழி மாதம் அது மாதிரி தனுர் பூஜையும் இங்க வந்து ரொம்ப சிறப்பா வந்து கொண்டாடுறாங்க. இந்த கோவில் எப்ப திறந்திருக்கு அப்படின்னு பார்த்தோம்னாங்க, காலையில எட்டு மணியில இருந்து மத்தியானம் பன்னெண்டு மணி வரைக்கும், சாயந்தரம் வந்து பாத்தீங்கன்னா அஞ்சு மணியில இருந்து எட்டரை மணி வரைக்கும் திறந்திருக்காங்க. இதை நீங்க காண்டாக்ட் பண்ணணும், இங்க இந்த கோவிலுக்கு போகணும், ஏதாவது சிறப்பு பூஜைகள்லாம் நீங்க பண்ணணும் அப்படின்னா இந்த அலுவலகத்தோட ஃபோன் நம்பர் சொல்றேங்க, நீங்க அவங்கள வந்து தொடர்பு கொள்ளலாம். ஃபோன் நம்பர் என்ன அப்படின்னா ரெண்டு ஃபோன் நம்பர் இருக்குங்க. ஃபர்ஸ்ட் ஃபோன் நம்பர் வந்து நோட் பண்ணிக்கோங்க. தொண்ணூத்தெட்டு தொண்ணூத்தி நாலு எண்பத்தி ஆறு நாற்பத்தி ஏழு அறுபத்தி எட்டு, தொண்ணூத்தெட்டு தொண்ணூத்தி நாலு எண்பத்தாறு நாற்பத்தாறு அறுபத்தெட்டு. இன்னொரு நம்பர் வந்து பார்த்தோம்னா எழுவத்தாறு முப்பத்தி ஒன்பது எண்பத்தி ஒன்னு தொண்ணூத்தி ரெண்டு நாற்பத்தி ஒன்னு, எழுவத்தாறு முப்பத்தி ஒன்பது எண்பத்தொன்னு தொண்ணூத்தி ரெண்டு நாற்பத்தி ஒன்னு. இது ரெண்டும் வந்து அங்க இருக்கக்கூடிய அலுவலகத்தோட எண்ணுங்க. பரணி நட்சத்திரக்காரங்க வாழ்நாள்ல ஒரு தடவையாவது இந்த நல்லாடை அக்னிபுரீஸ்வரர் கோவிலுக்கு போயிட்டு அங்க இருக்கக்கூடிய இறைவனை தரிசித்து உங்கள் வாழ்வில் எல்லா வள- வளமும் பெற எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.